ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு ஓட்டிலேருந்து கீழே விழுந்துச்சுன்னா வண்டுன்னு சொல்லிட்டு இவங்களை கூப்பிட்டேன்னா இது டிக்கு பூச்சி அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க இது
இது வண்டு தான், இது ஒரு வகையான வண்டு. இதை டிக்குன்னு நான் இப்போ எப்படி பிடிச்சா
டிக்கு இது பார்த்தீங்கன்னா டிக் டிக்னு அடிக்கும் போல.
ஏ டிக்கடி, ஏ டிக் பூச்சி, டிக்கடி அடி.
அடிக்குதா அப்புறம் நம்ம அதை விட்டுட்டோம்னா துள்ளுது கடந்து.
அடி. இப்போ பிரட்டி போட்டாலும் அது தானே தானே பிரட்டிக்கிடும்.
இங்க பார்த்தீங்களா ஆ.
கரப்பாம்பூச்சிலாம் பிரட்டி போட்டால் அதுக்கு திரும்ப முடியாதுல்ல.
ஓ, இந்த டிக்கு பூச்சி வந்து திரும்பிக்கிடும்.
இது இல்லை டிக்கு பூச்சி பிரண்டு போடு. ஏ டிக்கு பூச்சி பிரண்டு போடல. டயர்ட் ஆயிட்டாரா? ஏழு
கத்தை
கட்டாய் கட்டாயிட்டா டிக்கு பூச்சி கடிச்சு விடுவான்.
கடிக்கலாம் செய்யுமோ?
கடிக்குமா இருக்கும் நான் ஏ டிக்கு பூச்சி படல.
செத்து போச்சா?
ஏ டிக்கு பூச்சி டிக்கடி.
ஆமா, டிக்கடிக்கி.
டயர்ட் ஆயிட்டாரு. பறந்துடும் இனி பறந்துடும் நம்மளை கொடுமைப்படுத்துறான்னுட்டு
சரி சரி சரி. ஓடிட்டு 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 ஆ டிக்கடிக்கா
இப்படி பிறண்டுக்கிடும் கரப்பாம்பூச்சிலாம் பெறல முடியாதுல்ல இது தன்னைத்தானே டிக்கி அடிச்சு
ஓகே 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 பாய்.
பிறண்டுரும்.